அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விருந்தோம்பல் செய்யவில்லை, ஆனால் விருந்தினர் வந்துவிட்டார். வெள்ளை முடி, வயது சிதைவு, மரியாதையில்லா நினைவூட்டல் அது. இக்கவிக்கு ஏற்றாற்போல் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது புர்தா ஷரீஃபில் 14வது பைத்தில் இவ்வாறாக குறிப்பிடுகிறார்கள். ولا أعدت من الفعل الجميل كرا ليف ألم برأسي غير معتصمي. நான் நல்ல விருந்தோம்பல் செய்ததில்லை, ஆனால் ஒரு விருந்தினர் மரியாதை இல்லாமல் என் தலையில் வந்துவிட்டார். அவர் யார்? மூப்பு, வெள்ளை முடி. கவிஞர் கூறுகிறார், நான் அவரை அழைக்கவில்லை, ஆனால் அவர் வந்துவிட்டார். மூப்பு, சிதைவு, வயது, அது நேரத்தின் நினைவூட்டல், மரணத்தின் அழைப்பு. மூப்பு அழைக்காமல் வந்துவிடும், அது மரணத்தின் செய்தியாளர். ஆனால் நாமோ இன்னும் உலக ஆசையில் மூழ்கி கிடக்கிறோம்.